விவசாயம் வந்து மக்களின் முதுகெலும்பு. விவசாயம் ஆனா நகராட்சி செய்யணும்.
செய்யணும். இந்த கழிவுகள்லாம் நீங்க எங்க கொண்டு போய் போடுறீங்க? இது எவ்வளவு ஆகுது?
சொர்க்கம் என்பது நமக்கு.
இன்னைக்கு நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய உழவர் சந்தைக்கு தான். வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகள் வாரத்துக்கு வாங்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு எப்போதுமே ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த முறை நம்மளே நேராக போய் பார்த்துட்டு ஒரு blog எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் போனேன். திருப்பத்தூரோட உழவர் சந்தையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கொஸ்டின், உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உழவர் சந்தை யாருடைய ஆட்சியில் ஆரம்பிக்கப்பட்டது, எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது, எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ எங்க திருப்பத்தூர் உழவர் சந்தையை நம்ம பார்வையிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் உங்க ஊர்லயும் இருக்குமா அல்லது இதை விட ஸ்பெஷலா என்ன இருக்கு அப்படின்றதையும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய கடைகள் இருக்கு. அவங்க எல்லாருமே ரொம்ப உற்சாகமா ஃப்ரெஷ்ஷா முகமகிழ்ச்சியோட அவ்வளோ நல்லா நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்காக வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு இந்த அக்கா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லி சொல்லுங்க, எல்லாம் உழவர் சந்தையில விலை கம்மியா இருக்கு, இங்க வந்து வாங்குங்கன்னு சொல்லுங்க.
சரிங்க, கட்டாயமா சொல்லிடுவோம்.
இது வீட்டு காய்கறி,
அங்க இருக்கு. வரீங்க அப்படிதானே? அப்படியா? ஓ சரி சரி சரி. கிராமத்துல இருந்து வரீங்கண்ணே? அங்கேருந்து வந்துட்டு இருக்கீங்க. இது காலையில டெய்லி ரெகுலரா நடக்கிறதுங்களா? இங்க எங்க உழவு சந்தையில இப்ப ஒவ்வொருத்தவங்களும் எல்லாருமே ஒரே மாதிரி தான் காய்கறி வச்சிருக்கீங்களா அல்லது வேற வேற இருக்கும்? வேற இருக்கும். என்ன உங்க உங்க தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வர்றது? ஓ,
திருப்பத்தூர் உழவர் சந்தையில் அரிசிகள் தானியங்கள் எல்லாமே கிடைக்குது. ஸோ கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் வந்து சம்பா அரிசி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், எண்ணெய் வகைகளும் வச்சிருக்காங்க. செக்கில் ஆட்டினது, ராகி எல்லாமே சுத்தம் பண்ணி அவங்க அப்படியே வச்சிருக்காங்க. இப்போ போய் நம்ம வீட்டில் எடுத்துட்டு போய் அப்படியே யூஸ் பண்ற மாதிரி இங்க வந்து கிடைக்குது.
இல்ல அப்படியே யூஸ் பண்ற மாதிரி தான்.
ஆல்ரெடி நம்ம ஒரு விவசாய குரூப்ல இருக்கோம் அப்படின்றத அந்த அண்ணன் சொன்னாங்க. நான் திருப்பத்தூர்ல மோஸ்ட்லி எல்லா விவசாய குரூப்லயும் இருக்கிறேன் நான். ஸோ அதுல வந்து அந்த அண்ணன் நான் உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ திரும்பவும் நம்பர் வாங்கிக்கிட்டு அறிமுகம் ஆகிட்டோம். உழவர் சந்தையில பச்சை பசேன்னு காய்கறிகள் பார்த்தோம். அதே மாதிரி தேங்காவும் நல்ல சைஸ் வாரியா வச்சிருக்காங்க. 10 ரூபாய், 20 ரூபாய், 25 ரூபாய் இந்த சைஸ்ல தான் போட்டிருக்காங்க. ஸோ எல்லா கடையிலையும் ஒரே மாதிரியான ரேட் தான் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அங்க வந்து போர்டில் எழுதி வச்சிருக்கிறதுனால நமக்கு ஈஸியா ரேட்லாம் தெரியுது. அதை பார்த்துட்டு அங்க போய் நம்ம பார்த்தே வாங்கலாம்.
ஆமா, அந்த சைட்ல ஒண்ணு இருக்குல்ல, காலேஜ் பக்கம் ஒண்ணு.
நார்மல் இது கவர்மெண்ட் அது தனியார்.
ஓ ஓஹோ, சரி சரி. இது நீங்க எல்லாம் கொண்டு வந்து நேரடியா விற்பனை பண்றீங்க.
எல்லா விவசாயிகளும் ஒரு சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் எல்லாம் இப்ப வந்து இங்க நேரடியா வந்து வாங்குறது இல்ல, இதே இது வண்டியில கொண்டு வராங்க, அதுல போய் வாங்கிக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் நேரடியா இங்க வந்து வாங்கினாங்க அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லுங்க, நீங்க உங்களோட பத்தி சொல்லுங்க.
விவசாயம் வந்து மக்களின் முதுகெலும்பு. விவசாயம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. விவசாயத்தை மேம்படுத்தணும், விவசாயத்தை உற்சாகப்படுத்தணும். விவசாயத்துக்காகவே அரசாங்கம் வந்து உதவி செய்யணும். விவசாயம் இல்லைன்னா மக்கள் இல்லை, காய்கறி பயிர்கள் இல்லைனாக்கா பசி அற வழி இல்லை. அதனால விவசாயத்துக்காக ஒரு தனி நிதி ஒதுக்கீடு செய்து மக்களின் குறையை தீர்க்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், கவர்மெண்ட் நிறைய செஞ்சிட்டு இருக்காங்கல்ல, எதுவும் உங்களுக்கு கிடைக்குதா? அல்லது இங்க உள்ள வர்றதா? உங்களுக்குள்ள ரோடு. சரி சரி. வரும்போது கூட காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வர்றது கஷ்டமா தான் இருக்கு. ஆமா ஆமா, சரி, ஆமா.
கத்திரிக்காய் 40 ரூபா. 40.
சொல்லிடுவோம். இதெல்லாம் கிளீன் பண்றதெல்லாம் யார் பாக்குறா? நீங்களே தான் பண்ணிக்கணும், செய்யணும். இந்த கழிவுகள்லாம் நீங்க எங்க கொண்டு போய் போடுறீங்க? அந்த மாதிரி
இந்த கழிவுகளை வந்து ஒரு இடத்துல குப்பையா போட்டு அது மக்க வச்சு எருவா எடுக்கணும்.
எருவா எடுத்துட்டு போயிடுறீங்க. ஆமா ஆமா. இத அப்ப கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு இந்த இடத்துல எல்லாம்.
இவங்களோட சின்ன சின்ன கோரிக்கைகளை உடனடியாக நம்ம tirupatur mla ஆ Nallathambi அவர்களுக்கு உடனடியாக சொன்ன உடனேமே மறுநாளே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. அதோட தொகுப்பை நம்ம வந்து இந்த வீடியோவில் கடைசி பகுதியில் பார்க்கலாம்.
அண்ணா எல்லாம் வித்துருச்சா? வாழைப்பூ நல்லா பெருசா இருக்கு.
நல்ல ஃப்ரெஷ்ஷான நாட்டு காய்கறிகள் எல்லாமே வந்து உழவர் சந்தையில் கிடைக்குது. நம்மளே பார்த்து பொறுக்கி என்னென்ன தேவையோ காய்கறிகளை எடுத்துக்கலாம்.
அக்கா என்ன சாப்பாடு? அதான் என்ன ஸ்பெஷல்?
வாழைப்பூ பொரியல், சாம்பார்.
Super super.
பப்பாளி பழம் எல்லாமே சைஸ் வாரியாக நல்ல பெருசாக இருந்துச்சு. நிறைய பழ வகைகள் வச்சிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு கடையிலையும் நம்ம வாங்கிட்டு போனோம்.
காய்கறி market டுக்கு வந்திருக்கேன். ஸோ அவங்க எப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வியாபாரம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோ எடுக்கிறேன்.
இவங்க நிறைய கொஸ்டின்ஸ் என்கிட்ட கேட்டாங்க.
ஏன்னா சுற்றி எடுத்துன்னு வந்ததுனால, சுற்றி கடை கடை எடுத்துன்னு வந்ததுனால, சரி ஏதாவது நன்மையா இல்லை தீமையா இல்லை வில்லன் ஏதாவது வருதா?
ஐயோ அதெல்லாம் இல்ல.
மற்றபடி ஒன்றும் இல்லை, எதுவும் தவறு எடுத்துக்காதீங்க.
இப்ப வந்து இவங்க சொல்லும் போது என்னால முடிஞ்சதை நான் சொல்லுவேன், இங்க இந்த சுத்தம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மக்கள் வந்து நிறைய விவசாய பொருளை விட்டுட்டு வீட்லயே வண்டியில வரதை வாங்குறாங்க. தூரம் ஈஸியா இருக்குன்னு தான் வாங்குறாங்க. ஆனா இங்க ஒரு இடம் இருக்கு திருப்பத்தூர்ல, நீங்க வந்து வாங்குங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்த காமிச்சு இங்க வாங்க அப்படின்றத சொல்லுவோம்.
அது ஒன்று என்னன்னாக்கா, இன்னும் ஒன்று ரூபாய் இல்லையா?
40
எப்படின்னாக்கா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட்.
அண்ணா, எடுத்துட்டு போங்க, வாங்கிட்டு போங்க.
இல்ல, இல்ல, அது ஒண்ணு இல்லை. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு. நீங்க கேட்கற கேள்விக்கு நான் பதில் சொல்லணும். அதான் எப்படின்னாக்கா, சொத்து மண்ணுன்னு சொல்றீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அழுகுன பொருள், சரியில்லாத பொருள், தரம் இல்லாத பொருள், அதெல்லாம் என்ன பண்றாங்க, வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்கி கொடுத்துருவாங்க. நாலு கூடை, நாலு கூடை பாக்ஸு நல்ல பொருள் வாங்கிக்கோங்க. ஒரு அஞ்சாறு கூடை சரியில்லாத பொருள் வாங்கிக்கோங்க. அதை வாங்கி வச்சு போய் என்ன பண்ணுவாங்க, அப்படியே வாரி அப்படியே கொட்டுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கிலோ 100ன்னுவான், அதை வாங்கி போயிடுவாங்க. ஏன்னா 4 கிலோ வருது, வாங்கி போயிடலாம், டவுனுக்கு போனால் 30 ரூபா சொல்கிறாங்களே அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் போட்டு அழகாக எடுத்து போகலாம், தரமான பொருள். இங்கே வந்து எடுத்து போனாங்கன்னா, அது எடுத்து போனாங்கனாக்கா 100 ரூபாய் கொடுத்து 4 கிலோ வாங்கினாங்கனாக்கா 2 கிலோ போயிடும். 2 கிலோ தான் வரும். இங்கே 2 கிலோ வாங்கினாங்கனாக்கா 2 கிலோவும் அப்படியே யூஸ் ஆகும். அது வந்து பொதுமக்களுக்கு தெரியுது.
ஆமா.
யோசனை பண்ணி வாங்கணும். பொருள் நல்லா இருக்குதா, கம்மி ரேட்டு அதிகமாக வருதுன்னு வாங்கி போயிட்டு வீட்டில் போயிட்டு கணவன் மனைவிக்குள்ள நீ வாங்கிட்டு வந்தா இப்படி இருக்குது, நான் வாங்கிட்டு வந்தா என்ன சண்டை அடிக்கிற, இது மேலே பிள்ளைங்க மேலே எரிஞ்சு வருது, அதெல்லாம் வேஸ்ட்டு. பொதுமக்கள் அதை தவிர்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். இன்னும் ஒன்று, இது வந்து பார்த்தாக்கா ரோடு இல்லை.
ஆமா.
ரோடு இல்லை. எல்லாம் வந்து பார்த்தாக்கா இங்கே வந்தாக்கா விவசாயம் இங்கே வந்தாங்கனாக்கா கேட் இல்லை, கமிஷன் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே விற்றுட்டு போய் நிற்கலாம். அங்கே போனாங்கனாக்கா காலேஜ் போனாங்கனாக்கா பாதுகாப்பு இல்லை. எடுத்துன்னு போகிற பொருள் வண்டியை விட்டுட்டு உள்ளே எடுத்து போனாங்கனாக்கா அந்த பொருள் விற்றுட்டு வரதுக்குள்ள உள்ளே போனால் கேட்டு, உள்ளே விற்கிறதுக்கு ஒரு கேட்டு, அவன் வெளியே வந்து வண்டியை பார்த்தா தான் அவனுக்கு கெட்டி உயிர். வண்டியெல்லாம் ஐயோ வண்டி போயிடுச்சான்றான், அப்புறம் வித்த காசெல்லாம் போயிடுச்சு. அது மேலே அது ஒன்று.
சேஃப்டி இல்லை.
விவசாயிங்க வந்து என்ன பண்றாங்க, அதை நினைக்கிறதில்ல. அங்கே போனால் 10 ரூபாய் கூடுதல் வருமா? அங்கே போனால் ஒரு வண்டி போயிடுச்சு, 10 ரூபாய் பார்த்தா வண்டி போயிடுச்சு, 5000 ரூபாய் 10,000 ரூபாய் போயிடுச்சு.
அவ்வளோதான் போயிடுது.
அதெல்லாம் ஜனம் தெரிஞ்சுக்கிறது. ஒன்று அவங்களே முடிஞ்சவங்க கூட அவங்களே வந்து கூட வியாபாரம் பண்ணுவாங்க.
இப்போ இங்க எல்லா இடமும் நல்லா பிஸியா தான் இருக்குது. ஆனா மக்கள் ஆனா இன்னும் ரெகுலரா காலைல எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்றீங்க அது?
ஒன்றும் பிரச்சனை மணி பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு.
5 மணிக்கு ஸ்டார்ட் பண்றீங்க. அதுல இருந்து 11 மணி வரைக்கும் இருக்கும்.
ஆமாம்.
இது 9.
ஒரு 9 மணி.
ஃப்ரெஷ்ஷா நம்ம வந்து அன்னன்னைக்கு வாங்கிக்கலாம். அப்படிதான்.
நல்லா இருக்கும். ஒன்று ஒன்று இது பார்த்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு வந்து சிமெண்ட்
தர.
வரத்து பற்றி நல்லா இருக்கும். இது வந்து போட்டாங்கன்னாக்கா ஜனம் வந்து நிற்கும். மழை வந்தாலும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
ஆமா.
வருவாங்க. அதனால தான் பார்த்து கொஞ்சம்.
ஸோ, மழை வர காலமா இருக்குது வேற. இனி அதை ரோடையும் சரி பண்ணிட்டா நல்லது.
ரோடு சரி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் அழகாக வந்து அழகாக போயிடுவாங்க.
ஓகே, கட்டாயமா அதை மனுவாவே கொடுத்து நம்மளே பண்ணுவோம். கலர் கடை மிளகாலாம் வராதாக்கா? கலர், கலர்
இருக்கு. இங்க வரவங்களுக்கு அது பழம். அது கலர் மூணு கலர் வருது தெரியல நிறைய பேருக்கு.
அப்படியா?
பச்சை மஞ்சள். கலரா வேணாம். சில பேருக்கு ஒன்றும் தெரியல.
இவங்க market டுக்கு போகும்போதெல்லாம் சொல்லி விடுவேன் நான், சிகப்பு மிளகா வாங்கிட்டு வாங்க, கொடை மிளகா மஞ்சள் கலரில் இருக்கும், அது வாங்கிட்டு வாங்கன்னா. இப்போ தான் அதோட ரீசன் எனக்கு தெரியுது, இங்கே மக்கள் யாருமே வாங்கலை அப்படின்றது. ஆனால் சில இடங்கள்ல அந்த பெங்களூர்லேருந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
பஜ்ஜி போடலாம், இப்ப குருமா வைக்கிறாங்க.
குருமாவும் வைக்கலாமா?
வாங்கிட்டு வந்த காய்கறியில் கட்டாயமாக எல்லா ரெசிபிஸும் போட்டு வீடியோ எடுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நம்மளுடைய டைம் எப்படி அமையுதுன்னு தெரியல. ஆனால் மிளகா பஜ்ஜியில் குருமா வச்சு கட்டாயமாக நான் வீடியோ போடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி போர்டில் அவங்க எல்லாமே எழுதி போட்டிருக்காங்க, விலைகள் விவரம் எல்லாமே இருக்குது. எல்லா கடையிலையுமே ரெண்டு ரெண்டு காய்கறிகள் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன், ஃப்ரெஷ்ஷாக அவங்க கொடுத்தாங்க.
முள்ளங்கி எவ்வளோண்ணே?
ஸோ எல்லாமே ரேட் வந்து கால் கால் கிலோ அளவுக்கு வாங்கினேன்.
சரிண்ணே. 20 ரூபா.
20 ரூபா 10 ரூபா இந்த மாதிரி ரேட்டில் தான் இருக்குது.
20 ரூபா.
ரொம்பவே கம்மியாக கிடைக்குது.
என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
இதை வந்து சாம்பாருக்கு பயன்படுத்துவாங்க.
ஆ, அதுக்கு அந்த கத்திரிக்காய் தான் பெஸ்ட்டு.
அது அந்த எண்ணெய் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பயன்படுத்துவாங்க. ஆமா, ஆனா ரெண்டுமே டேஸ்ட் தான்.
ஆமாம்.
ஸோ மறுநாள் நம்ம காயம் கிண்டுறோம், அதுக்காக பூண்டும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பூண்டு, அப்புறம் தேங்காய், நாட்டுக்கோழி முட்டை இதெல்லாம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்து தேவையான அளவுக்கு மட்டும் பொருட்களை வாங்கிட்டு வந்தோம்.
பூண்டு மட்டும் பூண்டில் எடுங்கக்கா. இந்த ஒரு இதுக்கு போடணும். ஆ, போதுக்கா. இது இந்த கத்திரிக்காய் சாம்பாருக்கு அப்போ வெள்ளை கத்திரிக்காய் தான் நல்லா இருக்குமா?
ஆமா, இது கூட நல்லா இருக்கும்.
இது ஆ ஆ சரி, அப்போ இது கொடுங்க.
உழவர் சந்தை காலையில் 5 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுது. ஒரு 11 மணி வரைக்கும் இவங்க காய்கறிகள்லாம் வித்துட்டு போறாங்க. ஸோ அரசாங்கமும் நிறைய ஏற்பாடுகள், இந்த மிஞ்சின காய்கறிகள்லாம் வந்து உங்க ஸ்டோர் பண்றதுக்கான வசதிகளும் செஞ்சு வச்சிருக்காங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக கொடுங்க ஒவ்வொரு.
சிறுக்கீரை, வெந்தயக்கீரை, பாலக்கீரை, பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி.
ஆ, மணத்தக்காளி.
இங்கே கீரையெல்லாம் வந்து நம்ம நேரடியாக வாங்கும்போது பச்சை பசேர்னு நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. நம்ம வீட்டுக்கிட்ட வர்றவங்கள்ட்ட 40 ரூபா 50 ரூபா கொடுத்து வாங்குறது இங்கே 20 ரூபாய்க்கே கிடைக்கிது. அதே மாதிரி இங்கே மக்கும் குப்பைகளை பின்னாடி அவங்க போட்டு வைக்கிறாங்க. அதை உரமாக்குறதுக்கான மிஷினும் இங்கேயே இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பழுதாகி இருக்குது அப்படின்னாங்க. அதையும் வந்து நம்ம எம்எல்ஏ வந்து மறுநாளே வந்து பார்வையிட்டு சரி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் கழித்து திரும்பவும் போய் நம்ம விசிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த இன்னும் சில நாட்கள்ல மழையும் வர ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடியே அவங்க இந்த ரோடெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டா அவங்க லோடு எடுத்துட்டு வரும்போது சிரமப்படுறாங்க. அது பார்த்தீங்கன்னா வெயிட்டாக எடுத்துட்டு வரும்போது வண்டியெல்லாம் பைக்கில் தான் எல்லாருமே எடுத்துட்டு வராங்க. 2 வீலர் அல்லது குட்டியான அதில் தான் வந்து வரும்போது இந்த ரோடு சரியில்லாமல் இருக்கும்போது அதை ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் வந்து சீக்கிரமாகவே அரசாங்கம் சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவும் நம்ம விரைவில் போடுவோம். ஸோ காய்கறிகள்லாம் வாங்கியாச்சு. இங்கே வெளியில வந்து பார்க்கும்போது அங்கேயும் ஒரு 2 பேர்.
இது என்ன கீரைக்கா?
இது வெள்ளாரக்கீரை.
வல்லாரக்கீரை. ஆ, பொன்னாங்கண்ணி கீரை, பிரண்டை. ஆ, அது என்ன பூக்கா? ஆவாரம் பூ. ஆவாரம் பூ என்ன பண்ணுவாங்க? சுகருக்கு என்ன பண்ணுவாங்க?
காய வச்சு அப்படியே கொதி வச்சு குடிக்கிறாங்க காபில.
காப்பியில் குடிச்சு வச்சு. ஓ, எல்லா மூலிகையும் இருக்கு. ஆ, இது என்ன கீரை காமிங்க.
இது பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணி.
ம், அது இதெல்லாம் எவ்வளோக்கா? ஆ, சரி சரி.
இது தூதுவளை.
தூதுவளை எல்லாம் சுத்தம் பண்ணியே கொடுத்துருவீங்களா? அப்படியே கொடுத்துருவீங்களா? ஆ, இல்லை இப்போதைக்கு நம்ம கிட்ட. ஆ, நீங்கள் எங்கே? இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணும்.
வாரி அங்க போடுறாங்க.
ஆ,
நாங்க அதை தூதுவளை முழுக்கா போடுங்க, அதை வாருன்னு நினைக்கிறோம். கவர்மெண்ட் நாங்களும் இது கேட்டு கொடுக்குறோங்கல்ல, வாரலாம் இல்லைம்மா, அசிங்கமா வாங்க தான் நான் உக்காந்து ஒரு தெளிவு இல்லாதாலும் இங்கே உக்காந்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா நான் வெளியில தான் உக்காந்தேன்.
ஆ, ஓ சரி சரி.
அந்த தெளிவு வந்தாலும் அவ இடத்த விட்டு நாங்கள் போயிடணும்.
ம் ம்.
அந்த முனிசிபாலிட்டி கொஞ்சம் சொல்லுங்க.
சரி.
ஏன்னா இங்க இருக்கிறத வாரி அங்க போட்டாங்க. அதுக்காக இவங்க முனிசிபாலிட்டி தான் நாங்க போட்டோம். பாருங்க இருக்கிறாங்க.
அந்த இடம் மட்டும் எனக்கு ரொம்பவே இதாக இருந்துச்சு, என்னடா இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கேருந்து காய்கறிகள்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அதை சுத்தம் பண்ணிட்டு தனித்தனியாக பேக்கில் எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து சோளக்கதிரும் வாங்கிட்டு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான், சோளக்கதிரும் பழங்களும் சாப்பிட்டுட்டு காய்கறிகளை எல்லாத்தையும் கரெக்டாக அடுக்கி வச்சாச்சு.
ஸோ இந்த vlog போடுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஆக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு நம்ம tirupatur mla அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணேன் நான், இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. நாளை காலைல 7 மணிக்கு உடனடியாக நீங்கள் வாங்க, நீங்கள் வரலைனாலும் பரவாயில்லை, நான் போய் இன்ஸ்பெக்ஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டிலேருந்து பக்கம்தான் உழவர் சந்தை. சரி காலையிலே 7 மணிக்கு போயிடலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயாச்சு. எனக்கு அங்கே போகிற வரைக்குமே நம்பிக்கை இல்லை, ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்றது எனக்கு சந்தேகத்தோடு தான் நான் உள்ளே போயிட்டே இருக்கிறேன். ஆனால் அந்த சந்தேகம் தீர்க்கிற மாதிரி வெளியில் வந்து தமிழ்நாடு அரசு வண்டி நின்றுச்சு. ஆஹா சார் வந்துட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சி, அதுக்கு பக்கத்துலேயே நகராட்சி வண்டியும் இருந்துச்சு. இங்கேயே வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன்.
சூப்பர், நில்லுங்க நில்லுங்க, இங்கே நிப்பாட்டுங்க.
மாமா தான் யாரும் பண்ணிக்கிறாங்க, வேற யாரும் இந்த தெருவுல இருக்கல.
அதுதான் அதுதான். Okay okay.
ரொம்ப நன்றி.
அண்ணா டெய்லி எடுத்துடுறீங்களா அண்ணா? அண்ணா டெய்லி க்ளீன் பண்ணிடுறீங்களா இதை? அதுதான் நேற்று வந்து பார்த்தேன் நான், ரொம்ப இதாக இருந்துச்சு அப்படின்றதுனால தான் பேசியிருந்தேன்.
இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்.
வாரி அங்க போட்டாங்க.
சரிங்க.
ஆரம்பமே அமர்க்கலமா இருந்துச்சுங்க. அதை பார்த்து சந்தோஷத்துல அப்படியே உள்ள வந்தேன். உள்ள வந்து தெரிஞ்சவங்களா இருந்தாங்க. அவங்கள்ட்டையும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு, என் காய்கறி வாங்க வந்தீங்களா அப்படின்ட்டு திரும்பவும் கேட்டாங்க. இல்லக்கா இன்னைக்கு எல்லாம் பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு, நேத்தே நல்லா எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம் நம்ம. அதுலேயும் ஒரு சில பேர் சொன்னாங்க, நேற்று வந்து சும்மா வீடியோ எடுத்துட்டு தான் போறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், வீடியோ எடுத்து நீ வெளிநாட்டில் இருக்க போல இருக்கு, அங்கே போய் நீ போஸ்ட் பண்ணுவேன்னு நினச்சேன் அப்படின்னாங்க. இல்லைக்கா நான் திருப்பத்தூர்ல தான் இருக்கிறேன் அப்படின்றதையும் என்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிட்டேன் எல்லார்கிட்டையும். சரியா 7 மணிக்கெல்லாம் நாங்களும் உள்ளே போயிட்டோம். அதே மாதிரி சாரும் வந்து 5 நிமிஷத்துல வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே அவங்க ஏற்பாடு பண்ணிட்டு தான் உள்ளே வந்திருக்காங்க. அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. என்னைக்குமே நம்ம ஒரு விஷயத்த சொன்னா நிச்சயமா நடக்கும், சொல்லாம அவங்க செய்யற வேலை தான் அது. இருந்தாலும் சில காரணங்களால நலிவுகள் ஏற்படலாம், அந்த குறைகள் கூட இருக்கலாம். அதை வந்து நீங்க ஒரு பெருசு படுத்திக்கிட்டு அப்படியே விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா குப்பை சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்க வீட்டுக்கு அருகில இந்த மாதிரி எந்த ஒரு குப்பை இருந்தாலும் உங்க கவுன்சிலர்கிட்டயோ அல்லது நகராட்சியிலையோ உங்க பக்கத்துல உள்ள யாரு இந்த மாதிரி அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க சொல்லுங்க. என்னைக்குமே நம்ம வந்து சொன்னாதான் வந்து அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்களே தவிர, சில நேரங்கள்ல நம்ம எங்க சொல்றோம் அவங்க எங்க கேட்க போறாங்க அப்படின்னு நம்ம பின்னாடி இருந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா எந்த ஒரு வேலையும் நடக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பாருங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க, அதுக்கான ஆக்ஷன்ஸ் கட்டாயமா எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்த நிகழ்வு தான் இது.
சும்மா ஒரு இடத்துக்கு போனோமா, காய்கறி வாங்கினோமா, இங்க குப்பை இருக்கு அப்படின்ட்டு பேசிட்டு வராம முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன நடந்திருக்கு, ஏதாவது உதவிகள் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்றத பார்த்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே மன நிறைவா இருக்கும். அதை விட நம்ம சொன்ன உடனேமே மறுநாளே ஆக்ஷன் எடுத்ததுனால இந்த நிகழ்வை கேட்டுட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஒவ்வொரு கடையிலையுமே ஏறி கமிஷனர் ஆஃபீஸரும் சரி, அரசாங்க அதிகாரிகளும் வந்திருந்தாங்க. நம்ம MLA சாரும் சரி, எல்லாருமே ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் தனிப்பட்ட முறையில் கேட்டு அவங்களுடைய கோரிக்கைகள்ல என்னென்ன இருக்குது, என்னென்ன இனிமேல் செய்யலாம் அப்படின்றதையும் கேட்டு உடனே ஆக்ஷனும் எடுக்க சொல்லிட்டாங்க. கிளீனிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அந்த மிஷின் ரிப்பேராக இருக்கிறதையும் சரி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மழை காலம் வர்றதுக்கு முன்னாடி அந்த ரோடெல்லாம் சரி பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நான் நிச்சயமாக வந்து அடுத்த வீடியோவும் நான் பதிவு செய்வேன். இந்த vlog வந்து எனக்கு ரொம்பவே மன நிறைவான ஒரு vlog-ஆ எனக்கு இருந்துச்சு. ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய பார்வையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம ஊரை நம்ம தான் சுத்தமாக வைக்கணும். நம்ம இறங்கி செயல்படுத்த முடியாது. ஆனால் அந்த மாதிரி சுத்தம் இல்லை அப்படின்னா நம்ம மனு கொடுக்கலாம், இவங்கள்ட்ட நம்ம சொல்லலாம். அதுக்கான ஆக்ஷன் உடனடியாக அவங்களும் எடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இனி அந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.